இந்த சரீரம் நமக்கு இருக்கு. இந்த சரீரத்துல இயற்கையான இந்த மண்டலத்தை தொட்டு பார்த்து நம்மளால உணர முடிகிறது. எவ்வளவுக்கு அதிகமாய் நாம் இந்த சரீரத்திலே இந்த உலகத்திலே தொட்டு பார்த்து புரிந்து கொள்கிறோமோ அதுபோல அதை விட முக்கியமானது சொல்லுகிறேன், ஆவிக்குரிய ஒரு மண்டலம் ஒன்று இருக்கிறது. அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சொல்றதை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை. ஆனாலும் ஒரு காரியத்தை செய்தான். நம்புறதுக்கு ஏதுவான சூழ்நிலை இல்லாமல் போனாலும் அவன் சொன்னான், வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்ற வல்லவர் என்பதை முழு நிச்சயமா நம்பணும். இன்றைக்கு இந்த காலையில் சொல்லுகிறேன், நீங்கள் முழு நிச்சயமா நம்பணும். சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க, நல்லா சொல்லுவோம். படிப்போம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் நம்ம படிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள்,
காணப்படுகிறவைகள் அனித்தியமானவை, காணப்படாதவைகளோ.
காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
ரெண்டு காரியம் சொல்லுது. ஒன்று காணப்படுகிறவைகள், இன்னொன்று அதாவது இப்பொழுது கண்களால் பார்க்கிற இந்த காரியம், உங்கள் கண்களால் பார்க்கிற இந்த பிரச்சனை, உங்கள் கண்களால் காண்கிற இந்த குறைவுகள், இந்த கண்களால் காண்கிற முடியாது என்கிற பல சூழ்நிலைகள் கொஞ்ச காலம் தற்காலிகமானது, டெம்பரரி, டெம்பரல், கொஞ்ச காலம். இவைகள் நிலையானதல்ல. நிச்சயமாய் நீங்கள் காண்கிற காரியம் மாறும். காரணம் என்னவென்றால், காணப்படாத அந்த மண்டலத்தில் உள்ளவைகள் உன் ஆசீர்வாதம். நீ காண்கிற வியாதி தற்காலிகமானது, சுகம் நித்தியமானது. நீ காண்கிற தோல்வி தற்காலிகமானது, ஆனால் ஜெயம் நித்தியமானது. எங்கே நீ வெட்கப்பட்டாயோ அது தற்காலிகமானது, அதே இடத்திலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார் என்று எழுதியிருக்கிறதே, அது நித்தியமானது, நிலையானது. இடிந்து உடைந்து போனாலும் தகர்க்கப்பட்டாலும் அநேகர் பார்வையிலே நம்பிக்கையற்றவர்களே தரைமட்டமானாலும் இந்த தேவன் சொல்லுகிறார், இது தற்காலிகமானது. காணப்படுகிற இந்த காரியத்தை கண்டு பயந்து மன உளைச்சலோடே கலங்கி போய் நிற்காதிருங்கள். இந்த தேவன் உண்மை உள்ளவர். அப்ப ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது அவன் என்ன செய்தானா, நம்பினான். முழு நிச்சயமாய் நம்பினான். எல்லாம் சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. அப்ப நமக்கு இந்த நம்பிக்கையை குறித்து வேதம் எப்படி சொல்லுது பாருங்க. நம்பிக்கை ரொம்ப அவசியங்க. பக்கம் சொல்லுங்க, நம்பிக்கை ரொம்ப அவசியம். சில பேர் என்ன சொல்றாங்க, நான் பார்த்தா நம்புறேன். பார்த்து நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. பார்க்க வேண்டிய காரியத்துக்கு நம்ப வேணாம். நம்பிக்கை என்றால் காணப்படாதது. சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. படிக்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
சரி, முதல் காரியம் சொல்றாரு, நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப என்ன பாருங்க, இங்க யாராவது இயேசுவை பார்த்திருக்கீங்களா? சிலுவையில மரித்ததை பார்த்திருக்கீங்களா? ரத்த சிந்தத்தை பார்த்திருக்கீங்களா? அந்த ரத்தம் உங்களை பாவத்தை கழுவி சிந்த நீங்க பார்த்திருக்கீங்களா? அவர் மரித்ததை பார்த்திருக்கீங்களா? உயிரோடு எழுந்ததை பார்த்திருக்கீங்களா? பார்க்காததை நம்பிதான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நான் பார்க்கல இயேசுவை, நான் பார்க்கல, அவர் சிலுவையில் மரித்ததை பார்க்கல, அவர் ரத்த சிந்தத்தை பார்க்கல, அவர் அடக்க செய்யப்பட்டதை பார்க்கல, அவர் உயிரோடு எழுந்ததை பார்க்கல. ஆனா பார்த்ததை நான் நம்பல, பார்க்காததை நம்புறேன். அந்த நம்பிக்கை தான் எனக்கு ரட்சிப்பை கொடுத்தது. ஒருத்தர் கேட்கிறா, ப்ரூவ் பண்ணுவியான்னு. இல்லைங்க, இது நம்பிக்கைக்குரிய ஒரு காரியம். அவர் எங்கே, அவர் இந்த உலகத்தில் மனிதனாக வந்து அந்த சிலுவையில் மரித்ததை எந்த இடம், எப்படி, அதெல்லாம் நான் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் நம்புறேன், என் பாவத்துக்காக அவர் மரித்தார். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது, என் பாவத்தை அவர் சரீரத்தில் தண்டிக்கப்பட்டதுன்னு சொல்லுது. நான் கண்ணில் பார்க்கல, அந்த சரீரம் அடித்து நொறுக்கப்பட்டதானால் நான் எப்படி பார்க்கிறேன்? அந்த சரீரம் அடிக்கப்பட்டதை பார்க்கல, என் பாவம் தண்டிக்கப்பட்டதை பார்க்கிறேன். நான் நம்புகிறேன், என் பாவம் தண்டிக்கப்பட்டாகிவிட்டது, என் சாபம் தொலைந்தது. அப்படிதான் நான் ரட்சிக்கப்பட்டேன். இப்ப சொல்றாரு, காணப்படுகிறதை படிங்க,
அந்த நம்பிக்கையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
நம்பிக்கையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
ஓஹோ, காணப்படுகிறதை நம்புகிறது.
நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
அப்ப காணப்படுகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவது என்ன? அப்ப நம்பிக்கைனா காணப்படாத ஒரு மண்டலத்தை குறித்து பேசுது. கண்களால் காண முடியாத காரியத்தை குறித்து சொல்லுகிறது. நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? அந்த நம்பிக்கையினாலே ரட்சிக்கப்பட்டோம். அப்படியானால் என்னுடைய நம்பிக்கை காணப்படாததை குறித்து நான் நம்புகிறேன். அந்த காணப்படாததை குறித்து நான் எப்படி நம்புகிறேன்னா, எனக்கு அதை குறித்து ஒரு வேதம் இப்படி சொல்லுது. படிப்போம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆ அப்படி படுங்க, தரிசித்து நடவாமல் சொல்லுங்க, கண்ணில் பார்த்து பார்த்து நடக்கல. இன்னைக்கு கண்ணில் பார்க்கிற காரியத்தை வச்சு சில பேர் வாழ்க்கையை நடத்துறாங்க. பணம் இல்லைன்னு உடனே அதை பார்த்து அவங்க வாழ்க்கையில தடுமாற்றம், அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு குறைவை பார்த்துட்டாங்க, அதை வச்சு நடக்கிறாங்க, நம்பிக்கை இழந்து நடக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பலன் இல்லை. ஏன்னா அவங்க சில காரியத்தை பார்த்து இருக்கிறாங்க. பார்த்த காரியம் காரியங்கள் காதுல நீங்க கேட்டிருக்கலாம். அதை பார்த்து சில செய்தியை கேட்டு அதை கேட்ட பிரகாரம் நீங்க நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாம் விசுவாசிகள்.
அப்போ நான் எப்படி நடக்கிறேன்னா, நான் பார்த்து என் குடும்பத்தில் இருக்கிற குறைவை பார்த்து ஐயோ குறைவு இப்படி இருக்கிறது அப்படி நான் நடக்காம நான் விசுவாசித்து நடக்கிறேன். எனக்கு ஒரு காரியம் தெரிகிறது, இந்த குறைவெல்லாம் நான் ஆராதிக்கிற தேவன் அவர் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறவர் என்ற விசுவாசத்திலே நான் நடக்க தொடங்குகிறேன். இந்த காலையிலே பிரச்சனையை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து, நீங்கள் கண்களால் பார்த்து அதனால் மன உளைச்சலோடு ஒருவேளை வெட்கப்பட்டு தலை குனிந்திருந்தால் வேதம் சொல்கிறது, விசுவாசியே நீ பார்க்கிறதை வைத்து நடக்காதே, இவைகள் அனித்தியமானது. Whatever you see through your natural realm, Bible says it is temporal. நீ பார்க்கிற இந்த காரியம் எல்லாம் தற்காலிகமானது, ஆனால் காணப்படாதவைகளோ நித்தியமானது. உன் சுகம், உன் விடுதலை, உன் செழிப்பு, உன் சுக வாழ்வு அது நித்தியமானது. அப்ப நான் தரிசித்து நடவாமல் நான் விசுவாசித்து நடக்கிறேன்.